அரெஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தன் வந்து போலீஸ் தேடுது. ஆதவ் அர்ஜுன் பார்த்தோம்னா கலவரம் தூண்டு விதமாக வந்து சில இதெல்லாம் போட்டிருந்தார், போஸ்டர் வந்து போட்டால் டெலிட் பண்ணிட்டு வந்து விட்டாப்ல.
ஒரு போஸ்ட் போட்டு டெலீட் பண்ணிட்டாரு.
அது தொடர்ந்து அந்த அனில் குஞ்சுன்னு பார்த்தோம்னா நிறைய சவாலான வீடியோலாம் போயிட்டு இருக்கு.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, தூக்கிடுவேன் அப்படின்னு சின்ன சின்ன ஆர்வ கூட வந்து பேசிகிட்டு இருக்கு. இது எப்படி ப்ரோ பார்க்கலாம் அது?
இது வந்து ஒரு விபத்து, இது ஒரு ஆக்சிடென்ட்டு, தற்செயலாக நடந்துருச்சு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டானுங்க.
ம்
மோசமான அவதூறுகளை இவங்க பரப்புறானுங்க.
ம் ஆதவ் அர்ஜுன் சொல்கிறாங்களோ?
ஆஹ் எப்படின்னா, அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து ம- ஒரு படி மேலே, ஆனா அவன் கொஞ்சம் உஷாரானவன் உஷாரானவன் பட்டுன்னு டெலீட் பண்ணிட்டான்.
ஆ உஷாரான பார்த்தியா போட்டு டெலிட் பண்ண
ஓப்பனா சொல்லணும்னா அஹ் சாவக்கரோட சிசி அவரு, அப்படி ஓப்பனா பச்சையா சொல்லலாம்.
சிசேன்.
அப்ப இந்த மாதிரியான ஆளு வந்து போட்டு போயிடுறான். ஆனா இன்னைக்கு சிக்கினது யாருன்னா சாதாரண தொண்டர்கள், சாதாரண சின்ன சின்ன பசங்க.
ம் ம் சாதாரண பசங்க. ஆமாம், தொண்டர்கள். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவனுங்க சிக்கி ஜெயிலுக்கு போயிட்டானுங்க. இவனுங்களை காப்பாத்த இவங்களுக்கு வக்கு இல்லை.
ஓகே,
ஆனா எங்க நாம மாட்டிப்போம்னு முன்ஜாமீன் போறானுங்க.
கொஞ்சம்
உண்மையிலேயே நியாயமா இருந்தா உனக்காக தானே போஸ்ட் போட்டான் அவன், அவனும் அரெஸ்ட்.
அரெஸ்ட். ஆ
தம்பி கொஞ்சம் கவலைப்படாதப்பா, நம்ம ஏ உன்னை பெயில் எடுக்கிறதுக்கான வேலையை பாக்குறமான்னு எவனே ஒரு வக்கீல் அனுப்பணும்ல. எங்க நம்ம மாட்டிப்போம்னு முன்ஜாமீன் போடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் இப்போ வரைக்கும் தலைமறை.
கொஞ்சம் கொஞ்சம்.